M G N R E G scheme மூலமாக தமிழ்நாட்டின் ஊரகப் பகுதிகளில் உள்ள சாலைகளின் இருமருங்கிலும் மற்றும் ஊராட்சிக்கு சொந்தமான இடங்களிலும் அதிக அளவில் மரக்கன்றுகள் நடப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. அப்பணியில் தற்பொழுது ஒரு புதிய வழிமுறையினை வருவாய் நிர்வாக ஆணையாளர் முதன்மைச் செயலாளர் முனைவர் கே சத்யகோபால் அவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ளார். அதனை தற்பொழுது நாம் காண்போம். நடைமுறையில் உள்ளவாறு மரக்கன்றை நடுவதற்காக இரண்டு அடிக்கு இரண்டு அடி அளவில் குழி தோண்டிக் கொள்ள வேண்டும். படத்தில் பார்ப்பது போல் பத்து சென்டிமீட்டர், அதாவது நான்கு இன்ச் விட்டம் கொண்ட பிவிசி பைப்பை மூன்று முதல் நான்கு அடி நீளத்திற்கு தயார் செய்து அதன் ஒரு முனையில் இரு கைகளின் விரல்களும் உள்ளே செல்லும் அளவிற்கு வெட்டிக் கொள்ள வேண்டும். முதலில் அந்த பிவிசி பைப்பை படத்தில் காண்பது போல் வெட்டப்பட்ட குழியின் ஒரு மூலையில் நிற்க வைக்க வேண்டும். அதன் பின்னர் ஒரு மரக்கன்றுக்கு தேவைப்படும் எருவுடன் மணலை கலக்க வேண்டும். கலந்த பின்னர் அக்கலவையை வெட்டப்பட்ட குழியின் நான்கில் ஒரு பங்கு அளவிற்கு கொட்டி பரத்த வேண்டும். பின் மரக்கன்றினை வைக்க வேண்டும். அதன் பின்னர் தோண்டப்பட்ட இடத்திலுள்ள மண்ணை கொண்டு குழியை நிரப்ப வேண்டும். தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்ட பிவிசி பைப்பின் உள்ளே சுமார் கால் பங்கு அளவிற்கு எருவை போட வேண்டும். அதன் பின்னர் மணலை போட்டு நிரப்ப வேண்டும். அதன் பின்னர் கவனமாக அந்த பிவிசி பைப்பை எடுக்க வேண்டும். இதை போன்று நான்கு இன்ச் விட்டம் கொண்ட பைப்புக்கு பதிலாக இரண்டு இன்ச் விட்டம் கொண்ட நான்கு பிவிசி பைப்புகளை பயன்படுத்தியும் படத்தில் காண்பது போல் நடைமுறைப்படுத்தலாம். பின் மரக்கன்றினை சுற்றிலும் தண்ணீர் ஊற்ற வேண்டும். குழிக்குள் ஊற்றப்பட்ட தண்ணீரானது மணல் துளை வழியாக மரக்கன்றின் அடிவேர் மட்டத்திற்கு சென்று விடுவதால் எப்பொழுதுமே வேர் பகுதிகள் ஈரப்பதமாக இருப்பதால் நடப்பட்ட மரக்கன்றானது காய்ந்து போக வாய்ப்பில்லாமல் நன்கு வளரத் தொடங்கிவிடும். இந்த புதிய வழிமுறையின் மூலம் மரக்கன்றுக்கு கோடை காலங்களில் தேவைப்படும் தண்ணீர் விடும் கால அளவினை நீட்டித்துக் கொள்ளலாம். மேலும் விவசாய பெருமக்கள் தங்களது விவசாய நிலங்களில் தோட்டப்பயிர் போட drip irrigation மூலம் விவசாயம் செய்து வருகின்றனர். Drip irrigation பைப்புகள் நிலத்தில் இருப்பதால் விவசாயிகளால் அச்சமயத்தில் ஊடுபயிரை விளைவிக்க முடியாது. ஆனால் இப்புதிய வழிமுறையின் மூலம் விவசாய நிலங்களில் ஊடுபயிரையும் விளைவிக்கலாம்.